அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எல்லா கோழிகளும் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. சின்னவனை பார்த்தீங்களா, ஹாயா மண்குழியில் போட்டுட்ருக்காரு. இங்கே கோழி குஞ்சுங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. காலையில் நான் போயிட்டு கொஞ்சோண்டு சத்து மாவு இருந்துச்சு, பிசைஞ்சு வச்சுட்டு அப்படியே வந்து இது வச்சேன், கொஞ்சம் சக்கரை தண்ணி வச்சு விட்டு வந்தேன். இதோ பாருங்க, இவ வெளியவே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் இதை வந்து அதோட ஜாயின் பண்ணி விட்டலான்னு பார்க்குறேன். ஆனால் அது வந்து அதுங்களோட குஞ்சு வந்து அது போக மாட்டேங்குது, அவங்க அம்மா கூடயே தான் இருக்குது. ஸோ ஒரு ரெண்டு குஞ்சாச்சும் அது கூட போச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தா அது போகவே மாட்டேங்குது. தண்ணி இப்படி வச்சு விட்டாச்சு. ஆனால் இதுங்களுக்கு எட்டுமா அதுதான் தெரியல. எட்டுன்னு நினைக்கிறேன். வெயிலுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக படுத்துட்டு கிடக்குறாங்க. இந்தாடி என்ட்ரி பண்ணுற, ஆ நல்லா வெயில் அடிக்குதா? என்ன பண்ணுதுங்க உங்கள் பிள்ளைலாம்? ஆ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் எதுவுமே வரல. ஃபுல் பிளாக்கு ஆஹா நாலு இது வந்து பிளாக் வித் ஒயிட் வந்திருக்கு. மீதி வந்து கிரே கொஞ்சம் லைட்டாக பிளாக் ஆட் ஆன மாதிரி வந்திருக்கு. ஸோ அழகாக உக்காந்துருக்கு. பார்ப்போம், அதை பிரிச்சு விட்டு இதுக்கப்புறம் வந்து தாய் கோழிகிட்டேருந்து பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு பெரிய சிரமம்தான். ஸோ நல்லா அழகாக எல்லாம் வெயிலுக்கு வந்து படுத்திருக்காங்க. அதே மாதிரி இருந்த ட்ரே எல்லாத்தையும் வெளியே தூக்கிட்டேன். வெளியே தூக்கிட்டு அந்த பழசா பழசு இருந்த அந்த முட்டையெல்லாம் தூக்கி வெளியே போட்டு ட்ரேயெல்லாம் தூக்கி கொஞ்சம் வெயிலில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் காயட்டும். காஞ்சிச்சுன்னா அந்த இருக்கிற கிருமி வெயிலில் இருந்துச்சுனாவே கொஞ்சம் கிருமிகள்லாம் சாவும். அதனால் வெயிலில் போட்டாச்சு. இது இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது போய் சேவை கூட சேர்ந்துக்கும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் இதுக்கு வந்து இப்போ ரெகுலராக நம்ம ரொம்ப நுண்ணியமாக பார்க்கணும். மொதல் விஷயம் இது வேக்சின்லாம் கரெக்டாக கொடுத்தோம்னா செட் ஆகிக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ அழகாக படுத்துருக்காங்க பாருங்கள் எல்லாம்.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்னா ஒரு ரெண்டு ட்ரே மட்டும் நம்ம எடுத்து உள்ளார போட்டுடலாம். ஏன்னா வந்து இப்போ நைட்டு எப்படியும் உள்ளார தான் போய் படுக்கும். அதனால் எதுக்கும் அந்த இப்போ கிண்ணிக்கோழி வாத்து யாராச்சும் முட்டை போட்டாங்கன்னா அது உள்ளார போகிறா, உள்ளார போகுது. ஆனால் வந்து அது சேர்த்த மாட்டேங்குது. நான் இன்றைக்கி சாயங்காலம் எல்லாத்தையும் அடைச்சிட்டு என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, ஒரு ரெண்டு குஞ்சு எடுத்து அது கூட உள்ளான்ட்டு இருக்கு. ஸோ வச்சாச்சு. அது பாருங்க, அது துரத்துது. இவ துரத்துறதுனால வந்து இது பயப்படுது ரொம்ப. ஆனால் குஞ்சுகளும் இது கூப்பிட்ற அது அந்த தாய் கோழிகளில் ஒரு லாங்குவேஜ் இருக்கும். அது அந்த பேசுகிறது வந்து குஞ்சுகள் தான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குது. இருந்தாலும் வந்து இதை விட்டு போக மாட்டேங்குது. நல்லா இந்த தேங்காய் நார் போட்டது நல்லா அதுங்க பாருங்க எவ்வளோ அழகாக தேங்காய் நாரில் நம்ம ஏதாச்சும் பார்க்காம எதுவும் காலை வச்சோம்னா அவ்வளோதான், காலி ஆயிரும். இன்னும் ஒரு பத்து நாள் ஆக விட்டு இந்த குஞ்சுங்கெல்லாம் வெளியே விடணும். வெளியே விட்டுட்டு டோட்டலாக க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நெருப்பு வச்சோம்னா ஏதாச்சும் கிருமி இரு கிருமி எதுவும் இருந்துச்சுன்னா செத்து போயிடும். ஆனால் வெளியே விட்றது தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒன்று வந்து இங்கே இந்த இந்த இதில் விடலாமான்ட்டு ஒரு இது இருக்குது. இல்லாட்டி அங்கே கொண்டு போய் அந்த செடியெலாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக நெட்டு கட்டியிருக்கு. ஸோ அங்கே விட்டோம்னா வேறு எங்கேயும் போகாதுன்ட்டு ஒரு இது. இது கழுகு கிழுகு வந்தாலும் இது பட்டுன்ட்டு போய் செ செடிக்குள்ளார உட்காந்துக்குன்ட்டு ஒரு இது இருக்குது. பார்ப்போம், எங்கேயாச்சும் கொண்டு வந்து விட்டு நல்லபடியாக வளர்த்தணும்.